அதிர வைத்த கோவை சம்பவம். தமிழக முதல்வர் துயில் களைவது எப்போது? ஆவேசமாக கேட்ட விஜய். ஒரு 19 வயது மாணவியின் வாழ்க்கை ஒரே இரவில் சிதறி போனது. அந்த கொடூரத்தின் மத்தியில் ஒரு மௌனம் மட்டும் பெருகி கிடக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு என்று சொல்லிக் கொண்டிருக்கும் அரசாங்கத்தின் கண்முன்னே இன்னொரு இளம்பெண், இன்னொரு கனவு நசுங்கிவிட்டது. கோவை நகரம் இன்று வெட்கத்தில் தலைகுனிகிறது. இது ஒரு சம்பவம் மட்டுமல்ல, இது தமிழகத்தின் சமூகத்தின் பிரதிபலிப்பு. மதுரையை சேர்ந்த 19 வயது கல்லூரி மாணவி கோவையில் தனியார் விடுதியில் தங்கி படித்து வந்தார். ஞாயிற்றுக்கிழமை என்பதால் நண்பருடன் வெளியே சென்று காரில் பேசிக் கொண்டிருந்தார். இரவு 11 மணிக்கு கோவை விமான நிலையம் பின்புறம் உள்ள பிருந்தாவன் நகர் பகுதியில் காரை நிறுத்திய அந்த நிமிடம்தான் ஒரு கனவின் முடிவு. போதையில் இருந்த 3 பேர் அந்த காரை அணுகினர். அந்த பெண் மற்றும் அவரது நண்பரை மிரட்டி அரிவாளால் தாக்கினர். நண்பர் மயங்கி விழ அந்த பெண்ணை இழுத்துச் சென்று வன்கொடுமை செய்தனர். இரவெங்கும் பயத்தோடு நடுங்கிய அந்த மாணவி அதிகாலை 4 மணிக்கே மீட்கப்பட்டார். இதை கேட்ட ஒவ்வொரு மனசும் பதறியிருக்கிறது. இது நம்ம சமூகமா? இது நம்ம தமிழ்நாடா? என்ற கேள்வி ஒவ்வொரு இதயத்திலும் எழுந்தது. பெண்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்ய முடியாத சமூகத்துக்கு வளர்ச்சி எதற்காக? கோவையின் இதயத்தில் நடந்த இந்த சம்பவம் ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு மாணவியும் நிம்மதியாக தூங்க முடியாத ஒரு நிலையில் தள்ளிவிட்டது. பெண்கள் இரவு நேரத்தில் வெளியில் போகக்கூடாது, இது தீர்வல்ல. உண்மையான தீர்வு அந்த குற்றவாளிகள் மனசுக்குள்ளும் அந்த அரசியல்வாதிகளின் செயலிலும் மாற்றம் வருவதுதான். கோவை மாணவி சம்பவம் நம்ம சிந்தனையை சிதைக்க வேண்டியதில்லை. நம்ம ஆத்திரத்தை பொறுப்பாக மாற்ற வேண்டிய நேரம் இது. இந்த சம்பவத்துக்கு பிறகு தவெக தலைவர் விஜய் தனது அதிரடியான பதிலை வெளியிட்டார். ஓர் 19 வயது மாணவியின் வாழ்க்கை சிதைந்திருக்கிறது. தமிழகத்தில் சட்டம் எங்கே? ஒழுங்கு எங்கே? பெண்களுக்கு பாதுகாப்பு எங்கே? தொடர்ந்து துன்பம் நேர்கிறது. தமிழக முதல்வர் துயில் களைவது எப்போது? என்று அவர் ஆவேசமாக கேட்டார். இது ஒரு சாதாரண கேள்வியல்ல, இது ஒவ்வொரு தமிழ் பெண்ணின் குரல். கோவையில் நடந்தது ஒரு நிகழ்ச்சி அல்ல, ஒரு எச்சரிக்கை. அரசாங்கம், சட்டம், காவல்துறை யாரும் அமைதியாக இருக்கக்கூடாது என்றார் விஜய். பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் சட்டம் இருந்தாலும் அதை காக்கும் மனசு இல்லையெனில் அது ஒரு வெறும் எழுத்து மாத்திரமே. இந்த கொடூரம் குறித்து பல கட்சித் தலைவர்களும் கடுமையாக கண்டனம் தெரிவித்தனர். அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி பெண்களை பாதுகாப்பது அரசின் கடமை என்று வலியுறுத்தினார். பாமக தலைவர் அன்புமணி பாலியல் வன்கொடுமைகள் திமுக ஆட்சிக்குப் பிறகு அதிகரித்துள்ளன என்று நேரடியாக தாக்கினார். மாநில ஆளுநர் முதல் மனித உரிமை அமைப்புகள் வரை அனைவரும் அதிர்ச்சியில். ஆனால் கேள்வி இன்னும் அதேதான். இப்போ அந்த மாணவி மட்டுமல்ல, ஒவ்வொரு பெண்ணும் நிம்மதியா தூங்க முடியுமா?
இப்படி நடந்த ஒவ்வொரு சம்பவத்துக்கும் பின்னால ஒரு காரணம் இருக்கு. நம்ம சமூகத்தின் ஒரு பாகம், போதை, புறக்கணிப்பு, மனித மதிப்பு இல்லாமை, இவை எல்லாம் சேர்ந்து ஒரு தீய சமூகத்தின் வடிவம் எடுத்திருக்கு. அதை மாற்றணும் என்றால் அரசியல் விளம்பரம் அல்ல, பொறுப்புணர்ச்சி தேவை. தமிழ்நாடு பெண்கள் தன்னம்பிக்கையோடும் சுதந்திரமோடும் வாழும் மாநிலம் என்ற பெருமை மீண்டும் திரும்பி வர வேண்டும். அதற்காக அரசாங்கம், காவல்துறை, நீதிமன்றம் மூன்றும் உறுதியாக செயல்பட வேண்டிய நேரம் இது. கோவை மாணவிக்கு நீதி கிடைக்கட்டும். அந்த குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்படட்டும். ஆனால் அதைவிட முக்கியம், இது போன்ற இன்னொரு பெண்ணும் இன்னொரு தாயும் இன்னொரு தங்கையும் இதே வேதனை அனுபவிக்கக் கூடாது. பெண்கள் பாதுகாப்பாக வாழும் நாள்தான் ஒரு மாநிலத்தின் உண்மையான பெருமை. இதுவே இந்த சம்பவத்தின் கடைசி பாடமாக இருக்கட்டும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையான மாற்றம் எங்கே தொடங்கணும்? உங்கள் கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் Tamizhan IQ, தமிழரின் உணர்வும் சிந்தனையும் பேசும் குரல். கோவை மாணவிக்கு நீதி கிடைக்கட்டும் என்று நம்பினால் உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள்.
Like and subscribe.